ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. நான்கு. யுத்த காண்டம். அதில் பத்து. சூரபத்மன் போராட்டம். அதன் தொடர்ச்சி. வீரமகேஸ்வரன் என்பவன் சூரபத்மன் மீது வேலாயுதத்தை வீசி எறிந்து போரிட்டான். அந்த வேலாயுதத்தை ஆயிரம் பாணங்களினால் சூரபத்மன் சிதறடிக்க முயன்றபோது அந்த வேலாயுதம் அந்த பாணங்கள் அனைத்தையும் அலட்சியம் செய்த வண்ணம் அசுரனின் கடினமான பாறாங்கல் போன்ற மார்பில் வந்து விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கி போய்விட்டது. உடனே வீரமகேஸ்வரன் தண்டாயுதத்தை எடுக்க முயன்றபோது அதற்குள்ளாகவே அவன் மீது ஏழு அஸ்திரங்களை பிரயோகித்து அவனை சூரபத்மன் கீழே தள்ளிவிட்டான். அதன் பிறகு கணத்தலைவனும் மகா பலவானுமாகிய வீரகேசரி என்பவன் போரிட முன்வந்து அசுரனின் மீது ஏராளமான பாணங்களை பொழிந்து தள்ளினான். சூரபத்மனோ ஏழு பாணங்களினால் அவனுடைய வில்லை அறுத்து நூறு பாணங்களினால் ரதத்தையும் உடைத்தெறிந்தான். மேலும் அவனுடைய நெற்றியை குறிபார்த்து ஆயிரம் பாணங்களையும் பிரயோகித்தான். உடனே அளவு கடந்த கோபம் கொண்ட வீரகேசரி ஒரு பெரிய மலையை பிடுங்கி அசுரனின் மீது வீசி எறிந்தான். அந்த மலையை ஒரே ஒரு பாணத்தின் மூலம் அசுரன் பொடி பொடியாக தகர்த்து விட்டான். அதன் பிறகு வீரகேசரி அசுரனுடைய ரதத்தின் மீது ஏறி அவனுடைய இறுகிய மார்பில் கையால் ஓங்கி ஓர் அறைவிட்டான். அதனால் வீரகேசரியின் ஒரு கைதான் முறிந்ததே தவிர அசுரனுக்கு எந்தவித காயமோ சேதமோ ஏற்படவில்லை. கை முறிந்த கணாதிபன் தேரிலிருந்து பொத்தென்று கீழே விழுந்து மூர்ச்சையாகி விட்டான். அவனை வாரி எடுத்து பாற்கடலில் வீசி எறிந்தான் சூரபத்மன். மயக்கம் தெளிந்து பாற்கடலிலிருந்து நீந்தி வெளியே வந்த வீரகேசரி மறுபடியும் தன் படை வீரர்களிடமே வந்து சேர்ந்தான்.
அடுத்ததாக வீரபுருஹூதன் என்னும் வீரன் கடுமையானதும் மிகவும் கொடூரமானதுமாகிய காலாஸ்திரத்தை அசுரன் மீது பிரயோகித்தான். அசுரனுடைய மார்பில் போய் விழுந்த காலாஸ்திரமோ உடைந்து சுக்கு நூறாகியது. அதைக் கண்ட வீரபுருசூதன் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து பிரயோகிக்க முனைந்தபோது சூரபத்மன் அவனை குறிபார்த்து நூறு பாணங்களை எடுத்து அவனையும் கீழே தள்ளிவிட்டான். அதன் பிறகு வீரகாந்தன் என்பவன் வீராவேசத்தோடு போர்க்களத்திற்கு வந்து அசுரராஜனின் மீது சக்தி வாய்ந்த பல அஸ்திரங்களை பிரயோகித்தான். அந்த அஸ்திரங்களை எல்லாம் பதில் அஸ்திரங்களை போட்டு முறியடித்த அசுரன் அவனை நோக்கி பல ஆயிரம் பாணங்களை வர்ஷித்தான். வீராந்தகனும் அந்த பாணங்களையெல்லாம் ஆயிரம் பாணங்களினால் சிதைத்து விட்டான். அதை கண்ட சூரபத்மன் அளவு கடந்த கோபத்தோடு அவனுடைய வில், தேர், அம்புகள் ஆகியவைகளை சிதறடித்து அவனுடைய மார்பையும் பிளந்து கீழே மூர்ச்சித்து விழச் செய்தான். அதன் பிறகு வீரபாகு போரிட முன்வந்தான். அந்த மகா பராக்கிரமம் வாய்ந்த வீரபாகுவை நோக்கி சூரபத்மன், அடே, நீ முன்பொரு சமயம் என்னிடம் தூதனாக வந்து ஏராளமான அசுரர்களையும் என்னுடைய மகனையும் கொன்று குவித்துவிட்டு மாயை உருவம் எடுத்து ஓடிச் சென்று விட்டாயல்லவா? ஆகையால் நீ இப்போதே என்னுடைய உத்தரவுப்படி உன் கையிலிருக்கும் வில்லை வீசி எறிந்துவிட்டு எனக்கு தூதனாகவே இருந்து கொள். இல்லாவிட்டால் உன்னை இப்போதே ஒரு வினாடி பொழுதிற்குள் நான் கொன்று விடுவேன். இது உண்மை என்று கூறினான். அதற்கு வீரபாகு அவனை நோக்கி, அசுரனே, நான் முன்பு உன்னிடம் தூதனாக வந்தது சண்முகப் பெருமானின் கட்டளைப்படிதான். இப்போதோ அவரது கட்டளைப்படி ஒரு போர் வீரனாக இங்கே வந்திருக்கிறேன். அதனால் நீ என்னோடு வீணாக வாதம் எதுவும் செய்யாமல் யுத்தம் புரிய முன் வருவதுதான் நல்லது என்று மொழிந்தான். அதன் பிறகு அவ்விருவருக்கிடையே அதி பயங்கரமான போர் மூண்டது. சூரபத்மன் வீரபாகுவின் மீது அதி ஆவேசத்துடன் ஆயிரம் கோடி அம்புகளை விடுத்தான். வீரபாகுவும் பதில் அம்புகளைப் போட்டு அவனுடைய அம்புகளையெல்லாம் சின்னாபின்னப்படுத்திவிட்டான். மறுபடியும் சூரன் பிரயோகித்த லட்சம் பாணங்களை வீரபாகு கோடி பாணங்களினால் வீணாக்கச் செய்துவிட்டான். அதன் பிறகு இருவரும் கோடிக்கணக்கான பாணங்களை ஒருவர் மீது ஒருவர் பொழிந்து கொண்டார்கள். சூரபத்மன் அவனுடைய அஸ்திரங்களையெல்லாம் சிதறடித்துவிட்டு எட்டு பாணங்களை அவனுடைய மார்பிலும் கையிலும் குறிபார்த்து பிரயோகித்தான். பிறகு அசுரன் அவனுடைய ரத சாரதியை கோடி பாணங்களைப் போட்டுக் கொன்றுவிட்டு ஐம்பது பாணங்களினால் அவனுடைய ரதத்தையும் உடைத்தெறிந்தான். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.